இந்த நிகழ்வானது 12வது நிகழ்வாக அமைகிறது நமது தொடுவானம் கலை இலக்கிய பேரவைக்கு. இந்த நிகழ்வில் வந்து விழித்து கொண்ட இரவு அப்படிங்கிற ஒரு நாடக நூலை நம்ம திறனாய்வு பண்ண போகிறோம். வழக்கமாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சிறுகதை, கட்டுரை, கவிதை அந்த மாதிரி நூல்களை தான் நம்ம திறனாய்வு பண்ணிகிட்டு இருப்போம், பேசுவோம். ஆனால் இப்போ நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக ஐயா வந்து ஒரு நாடக நூல் எழுதியிருக்கிறாங்க. இவங்க வந்து வானொலியில் எழுதி ஒளிபரப்பப்பட்ட அந்த நாடகங்களை தொகுப்பாக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 20 நாடக தொகுப்பு இருக்குது. அந்த நூலை வந்து கடந்த டிசம்பரில் வெளியிட்டாங்க. அந்த நூலை பற்றி இப்போ திறனாய்வு பண்ண போகிறோம். அதற்காக நாம் இப்போ வந்திருக்கிறோம். முதல்ல வந்து நூலாசிரியர் கவிஞர் மூக்குப்பேரி தேவதாசன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். நூலை திறனாய்வு செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய புலவர் சு. முத்துசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக நம்ம அருட்தந்தை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் வந்து கலந்து கொள்வார்கள். இப்பொழுது வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக இலக்கிய ஆர்வலர் து. பத்மநாதன் அவர்களை அழைக்கின்றேன்.
இந்த அருமையான காலை வேளையில் நம்ம கூடியிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடுவானம் கலக்கிய பேரவை, கலை இலக்கிய பேரவை வந்து ஒவ்வொரு மாதமும் அந்த கலைக்காகவும் தன்னுடைய இதுக்கு வந்து ஒரு நிகழ்வை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு சிறப்புமிக்க நிகழ்வு. அந்த சிறப்புமிக்க நிகழ்வில் பார்த்தீங்கன்னா கதையாசிரியர் இன்னைக்கு பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா கவிஞர் மூக்குப்பேரி தேவதாசன் அவர்களின் விழித்து கொண்ட இரவு நாடக நூல். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா கதை இந்த மாதிரி இதைத்தான் நம்ம வந்து பரிந்துரை பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த மாதம் ஒரு வித்தியாசமானது. அன்றைக்கே போன மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி சொல்லும் போது சொன்னாங்க, எல்லாருமே சிறுகதை பெருங்கதை தொகுப்பு வகைங்கிட்டு இருக்காங்க, ஆனால் நாடகங்கிறது யாருமே இது பண்ணலையே அப்படின்னு சொல்லி அதை பூர்த்தி செய்வதற்காக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூக்குப்பேரி தேவதாசன் அவர்கள் வந்து தொகுத்த விழித்து கொண்ட இரவு அப்படிங்கிற ஒரு நாடக நூலை வெளியிட்டிருக்காங்க. அந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா அதில் திறனாய்வு, அந்த நூலில் விளக்கங்கள் என்ன என்ன இருக்குது எப்படி அப்படிங்கிறத திறனாய்வு பண்ணுறதுக்காக நம்ம புலவர் முத்துசாமி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து தொடுவானம் கலை இயக்கத்தில் செயலாளர், இந்த நாடக நூலை வந்து திறனாய்வு செய்வதற்கு மாரிமுத்து அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை வந்து பார்த்தீங்கன்னா நடத்துறது அப்படிங்கிறது ஒரு ஒரு அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு அதாவது சங்கமாக இருந்தாலும் சரி, ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, ஒரு நிகழ்வு எதுவானாலும் சரி, அதை நடத்துறங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய விஷயம். எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா சில பேர் ஆர்வத்தில் செயல்படுவாங்க, ஆனால் அதை பிரேக் பண்ணிட்டு போயிடுவாங்க, ஐயோ நம்மளால முடியலன்னு. ஆனால் அதை வந்து ஓவர்டேக் பண்ணி இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை வந்து இன்று வரைக்கும் சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிற நமது நெல்லை தேவன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். சொல்ல வேண்டிய கடமை எனக்கு, ஏன்னா நிறைய விஷயத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, அடுத்ததுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் வித்தியாசமா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த தடவையும் என்ன செஞ்சாங்கன்னா, நாடக நடிகர்கள் குறும்படம், அவங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்கு குறும்படங்களை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த குறும்படத்தை வந்து வெளியே கொண்டுட்டு வரணும் இல்லையா, அந்த அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இங்க நடக்குது. அந்த குறும்படம் ஆகம் கைக்குணி அவங்க வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். அடுத்தால பார்த்தீங்கன்னா அருள் தந்தை வாழ்த்துறை வழங்குறதுக்கு அவங்க திருநெல்வேலியிலிருந்து வந்துகிட்டு இருக்காங்க, செல்வராஜுங்கிறவங்க. அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்புறம் நம்ம நாடகத்தினுடைய நம்ம நாடகம் எழுதியிருக்காங்க இல்லையா, அவங்களோட தலைமை அவங்க தேவதாசன், மூக்குப்பெரிய தேவதாசன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். சைமன், கவிஞர் சைமன் அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா விஓசி காலேஜில் கவிஞர் பால மணிவண்ணன் அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஓய்வு வட்டாட்சி அலுவலர் ஐயா குட்டி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஊரக வளர்ச்சித்துறை கணேசன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில வந்து இந்த பாருங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்களா, ஒரு நிகழ்ச்சி வந்து நாலு இந்த ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அது நம்மளோட போயிடும். ஆனா இதை வெளியே கொண்டு வர்றதுக்கு அழகா நம்மளுடைய தமிழ் டிவி அவர் ரவி அவர்களுக்கு நன்றி கூறி வருக வருக என்று வரவேற்கிறேன். நாடக திரைப்பட செயலாளர், நம்ம சங்கம் இருக்கு இல்லையா, நாடக அதாவது திரைப்படம், இப்ப நாடகத்துல இருக்குது திரைப்படம். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும், நடிகர் ஆகணும், பாடலாசிரியர் ஆகணும், எழுத்தாளர் ஆகணும்னு. அதுதான் ஒன்று ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம். அந்த வகையில திரைப்பட கலைஞர்கள் ஒன்று கூடி ஒரு அமைப்பு திரைப்பட சங்கம் வச்சிருக்கிறாங்க. அந்த சங்கத்தின் செயலாளர் அருந்ததி அரசே அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்ததாக செல்ல மாரியப்பன் சார். இன்னும் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். இந்த நிகழ்வுக்கு வந்து இந்த இடம் மற்ற இது அந்த ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து கொண்டு இருக்கிற செல்வின் சாரை வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்புறம் செல்வம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக நடைபெற ஆண்டவனுடைய அருளை பெற்று எல்லாரும் வருக. முக்கியமானது அவரு நம்மளுடைய நாடக, அதாவது நாடக வீதி நாடகம். அவர் வந்து பல முகம் கொண்டவர், பல முகம் கொண்டவர். முதல்ல வீதி நாடகத்தை வந்து சிறப்பாக செயல்பட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா விஷயத்திலையும் செய்வார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கலைஞர். அந்த கலைஞர் வந்து சக்திவேல் அவர்கள். அந்த சக்திவேல் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்குகிறேன்.
இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது வழக்கமாக நம்ம பேரவைக்கு நிகழ்வுக்கு வந்து எல்லாரும் வந்துட்டு இருப்போம். புதுசாக வந்து ஒரு வரவாக நமது மேனாள் பேராசிரியர், விஓசி கல்லூரியினுடைய மேனாள் பேராசிரியர், ஆங்கிலத்துறை, அவங்க வந்து பன்முக தன்மை கொண்டவர்கள். வாசகசாலையில் நிறைய நிகழ்வுகள் நடத்தியிருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்ல, சாகித்ய அகாடமி அந்த குழு அது வரையிலும் அவங்களுடைய செல்வாக்கு உண்டு. அவர்கள் வந்திருப்பது நமக்கு பெருமையாக இருக்கிறது. அவர்களை சிறப்பாக உங்களின் சார்பாக வரவேற்கிறேன். அவருக்கு ஒரு சிறப்பான கைதட்டலை கொடுத்துடலாம். நமது தொடுவானம் கலை இலக்கிய பேரவைக்கு அவருடைய பங்களிப்பும் எங்களுடைய ஒத்துழைப்பும் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக நிகழ்ச்சிக்கு செல்கின்றோம். ஐயா, இது எடுத்துக்கிட்டுமா? ஒரே ஒரே புத்தகம். மூக்குப்பெரி தேவதாசன் அவர்கள், அவர்கள் வந்து எப்படி அறிமுகம் அப்படின்னா, நம்ம பொதிகை தமிழ்ச்சங்கம் மூலமாக தான் அறிமுகம், எனக்குமே அறிமுகம். அப்புறம் அவங்க வந்து கிராமப்புற தமிழ் மன்றம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அது மூலமாக அவங்களுடைய தொடக்க விழாவுக்கு கூட என்னை அழைத்து தான் சிறப்பித்தார்கள். அந்த மாதிரி அது ஒரு கிராமப்புற தமிழ் மன்றம், அதாவது வந்து ஒரு கிராமம் தான் மூக்குப்பெரி அப்படிங்கிறது ஒரு கிராமம் தான். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி, பேருக்கு தகுந்த மாதிரியே கிராமப்புற தமிழ் மன்றம் அப்படின்னு போட்டு சிறப்பாக நடத்தியிருக்காங்க. மாதம் ஒரு நிகழ்வு, நம்ம நிகழ்வு மாதிரி நடத்திட்டு இருக்கிறாங்க. இல்லை, இவங்க வந்து கிட்டத்தட்ட நாலு நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. நாலு நூல்கள் வந்து கவிதை நூல்கள் தான். இது வந்து ஐந்தாவது நூல், நாடக நூலாக. இது என்ன அப்படின்னா, திருநெல்வேலி, தூத்துக்குடியில் உள்ள வானொலியில் ஒலிபரப்பப்பட்ட நாடகங்கள் அதை அப்படியே வந்து தொகுப்பாக போட்டுக்கிறாங்க. இது வந்து பெரியவர்களுக்கும் உரியது, சிறியவர்களுக்கும் உரியது. கிட்டத்தட்ட 20 நாடகங்கள் எழுதியிருக்கிறாங்க. அந்த நூலுடைய தொகுப்பு கடந்த மாதம் ஜனவரி 23வது வருடம் ஜனவரி மாதம் திருநெல்வேலியினுடைய விழா, வெளியீட்டு விழா சிறப்பாக நடந்தது. எங்களையும் அழைத்திருந்தார்கள். என்னை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். நாங்கள் போய் சிறப்பித்து வந்தோம். நான், தம்பி, மாரிமுத்து எல்லாம் போய் சிறப்பித்து வந்தோம். இப்போ அதனுடைய முதல் திறனாய்வு கூட்டம் இதான் நினைக்கிறேன். சரியா? ஆமாம், முதல் திறனாய்வு கூட்டம். அதனால் எங்களுக்கு அதில் ஒரு பெருமை. இப்போ இந்த நூலை பற்றி திறனாய்வு செய்வதற்காக இந்த மாதிரி முதலாவதாக அந்த நூலை திறனாய்வு செய்வதற்காக புலவர், தமிழ் ஆசிரியர், ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் சு. முத்துசாமி அவர்களை பேசுவதற்காக அழைக்கின்றேன்.